ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுண்ணா ஈரோடு மாவட்டம் திண்டல் பழைய பாளையத்துக்கு நியர்பைவில் இந்த லேண்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு இருபதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது இங்கே வந்துட்டு பஸ் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்